எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மா பூ வந்து ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வந்து எப்படி வாடாமல் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ இதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலாக சீக்கிரம் வாடிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னமே நம்ம நல்லா கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, பூ வந்து நம்ம ஆக்சுவலாக ஃபோர் ஓ கிளாக் முன்னாடி கட்டிடணும். இப்போ வந்து பூ விரியறதுக்கு முன்னாடுமே முன்னமே நம்ம வந்து அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே நீங்கள் ஜாதி பூவோ மல்லிகை பூவோ இப்போ நம்ம வீட்டு செடியிலேருந்து பறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ டூ ஓ கிளாக் பிஃபோர் நீங்கள் பறித்து அதை கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பூ வந்து ஒன் வீக்கு மேலேயே கூட சம்டைம்ஸ் நம்மளால் ஃப்ரிட்ஜில் வாடாமல் வைக்க முடியும். அதுவே வந்து ஒரு பூக்களோட இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். அந்த பூவோட காம்பு வந்துட்டு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் ஒரு டூ ஓ கிளாக் முன்னமே இது பண்ணோன்னா. அதுவே ஒரு டூ ஓ கிளாக்கு அப்புறம் அந்த ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அந்த பூவு வந்து மலர்றதுக்கான அந்த இதில் நல்லா லூஸாக தெரியும். பூ விரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் கட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் நம்மளால் கம்மியாக தான் வைக்க முடியும். அதுவே நம்ம வந்து ஒரு ஒன் வீக்கெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் முன்னமே பூ வெடிக்கிறதுக்கு முன்னமே விரியறதுக்கு முன்னமே கட்டிடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டிட்டு நம்ம வந்து இப்போ சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பல்கெல்லாம் நிறைய இப்போ ஒன் வீக் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் கேஜியெல்லாம் வாங்கிட்டு வரோன்னா பூ வந்து ஃபுல்லாக கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு முழமாக கட்டிட்டு டக்குன்னு என்ன பண்ணலாம், அதை ஒரு பாலித்தீன் கவரில் போட்டுட்டு கட்டிட்டு அதை வந்து ஒரு டப்பர் வேர் அந்த இதுலேயோ இல்லைன்னா வந்து நம்ம எந்த ஸ்டெயின்லெஸ் அந்த சம்படம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சில்வர் பாத்திரத்துலையோ இல்லை வந்துட்டு ஒரு இந்த பிஸ்கட்ஸ் எல்லாம் வாங்குவோம்ல அந்த ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்கள்லையோ இல்லைன்னா அந்த டப்பர் வேர் இதுலையோ எது எதுலனாலும் நம்ம போட்டு ஒரு ரெண்டு முழம் கட்டிட்டு ஜஸ்ட் அதுக்குள்ளே வச்சுட்டு ஃப்ரீஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். திருப்பியும் தனியாக ஒரு ரெண்டு முழம், அதாவது ஃபுல்லாக பூவை கட்ட கட்ட நம்ம உள்ள ஸ்டோரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூ வந்து அந்த ஒரு நாட்கள் ஜாஸ்தியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்கும். அதுவே நம்ம வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வரோம்னா ஹாஃப் கேஜி கட்டி முடிக்கிற வரைக்கும் நம்ம எல்லா பூவையும் வெளியிலேயே போட்டுட்டு இது பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாட்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூவை கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடியும் அந்த ஆஃப் கேஜி பூவையோ அந்த நம்மக்கிட்ட பல்காக எவ்வளோ பூ இருக்கோ அவ்வளவையும் ஃபுல்லாக கொட்டிடாமல் ஜஸ்ட் ஒரு கை ஒரு கையாக, அதாவது பூக்கள் எல்லாமே வந்து செட்டாக ஒரு கண்டெய்னரில் ஒரு கவரில் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் விரியாது. பட் ஆனால் அதுவே வெளிக்காற்று பட்டோன்னையும் அது வந்து பூ வந்து மலர ஆரம்பிச்சிரும். அப்போ என்னென்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட்டணுமோ ஜஸ்ட் ஒரு கை ஒரு கையாக எடுத்து வெளியில் போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் கட்டணும் கட்டி முடிச்சோடனேயுமே செப்ரேட்டாக நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாட்கள் நம்ம பத் வாடாமல் வைக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வாடாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக கன்சிடர் பண்ண வேண்டியது இந்த மூணு விஷயந்தான். நம்ம வந்து ஆக்சுவலாக அந்த பூ மலர்றதுக்கு முன்னாடி கட்டியிருக்கணும். அப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் எடுத்து உள்ளே வச்சுருங்க கட்டி முடிச்சுட்டு. அப்புறம் என்னென்னா பூ வெளிக்காற்று வந்து ஜாஸ்தி படாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கட்டுங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு பாலித்தீன் கவரில் வைக்கிற வச்சிங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு மேலே அதில் வைக்க முடியாது. அதே பாலித்தீன் கவரில் வைக்கும்போது உள்ளே ஏர் இருக்கக்கூடாது. அதாவது பஃப்னு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் உள்ளே வச்சுட்டு அந்த கவரை ரோல் பண்ணிவிட்டு இனி ஒரு கவரில் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நம்ம வைக்க முடியும். அதுவே பார்த்திங்கன்னா நல்லா கட்டிட்டு கவரில் போட்டுட்டு கவரை வந்து ஜஸ்ட் ரோல் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டெயின்லெஸ் பாத்திரத்துலேயோ இல்லைனா வந்துட்டு பிளாஸ்டிக் டப்பாவோ ஏதோ ஒன்றில் போட்டுட்டு நல்லா இறுக்கமாக மூடி வச்சிடணும். மூடி இல்லாத பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்மெல் வந்துடும். அப்புறம் பூ வந்து ரொம்ப நாளுக்கு இருக்காது. அதனால் நல்லா க ஃபஸ்ட்டு கவரில் போட்டுட்டு ஜஸ்ட் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த நம்ம போ கண்டெய்னருக்குள்ளே போட்டுட்டு நல்லா ஸ்டிஃபாக மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பூ வந்துட்டு நம்மளால் maximum six to nine days நம்ம வச்சுக்கலாம். நம்ம அது ஃப்ரிட்ஜை வந்து எவ்வளோ தூரத்துக்கு அந்த திறந்து மூடுறோங்கிறத பொறுத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டப்பாவை நம்ம எவ்வளோ தூரம் திறந்து மூடுறோம், அந்த வெளிக்காற்று மறுபடியும் படாமல் வைக்கணுங்கிறத பொறுத்து இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி தான் வச்சுப்பேன். இப்போ முந்தின வீக் வெனஸ்டே பூ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வரைக்கும் கூடி பூ வாடாது. ஸோ இது வந்து மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ இது மூணுமே வந்துட்டு இந்த இதில் இது பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வந்துட்டு வாடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.